திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்ணுறா செய்யறான்றதுனால.
இந்த பிரசாதத்தெல்லாம் நாங்கள் சாப்பிட்றதே நிறுத்திட்டோம், ஏன்னா எல்லாருடைய கைப்பட்டும் வர்றது அப்படிங்கறதுனால நாங்கள் சாப்பிட்றத நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேசக்கூடிய தீண்டாமை பேச்சை எதிர்த்து சக இந்துக்களை மனிதர்களாக மதிக்கணும், தீண்டாமையெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க ஒரு வீடியோவை எடுக்கிறாங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவால வெஜிடேரியன் சாப்பிட்றவா கல்யாணம் பண்ணிண்டா அவளோட குழந்தை பிளேடு பக்ரியாவும் பிட் பாக்கெட்டாவும் பொறக்கும்னு தம்பரஸ் நாராயணன் சொன்ன போது உங்களுக்கு எல்லாம் மனசு புண்படலை, சென்டிமெண்ட் நோவல? கோவில் பிரசாதம் அது எப்படி வந்து இவங்க வந்து நாடகம் இது ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணலாம்லாம் கேக்குறீங்கல்ல. சக இந்து அர்ச்சர் ஆகக்கூடாதுன்னு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுறீங்க. இந்த இந்துத்துவவாத கும்பல் பிஜேபி கும்பலை பார்த்து தான் கேட்கிறேன். சக இந்து தானே, கோவில் அர்ச்சர் ஆகக்கூடாதுன்னு போய் நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்களே, எந்த மூஞ்சியை வச்சுட்டு போடுறீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு மனசு புண்படலையா? ஐயோ, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை பேசினா உனக்கு ஏன் எரியுதுன்னு கேட்கறான். அவனை போய் நீ அந்த மதத்துல பேசு இந்த மதத்துல பேசுன்னு சொல்ற, ஏன் உனக்கு வாய் இருக்கு நீ போய் பேச. உன்னுடைய மதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அசிங்கம் இருக்குது, அது சரி பண்ணுங்கன்னு சொன்னா நீ ஏன் அடுத்தவங்க மதத்தை போய் மோந்து பார்க்கணும்னு நினைக்கிற? madhuvanthi சொல்லக்கூடிய சனாதனம் என்ன அப்படின்னா, சக இந்துவின் மீது வன்முறையோ தீண்டாமையோ கற்பிக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் சனாதனம். திருச்சி கல்யாணராமன் பேசும்போது madhuvanthi இந்த மாதிரி பொங்கி வீடியோ போட்டாங்களா? ரங்கராஜ் பாண்டேவும் மொட்டை பாஸ்கியும் தாமிர நாராயணனும் பேசும்போது madhuvanthi வீடியோ போட்டாங்களா?
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பரிதாபங்களுடைய ஒரு வீடியோ ஒன்று, laddu parithabangal போட்ட வீடியோ வந்து செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க அந்த வீடியோ நீக்கினாலும் தொடர்ந்து அது பேசும் பொருளாகவே இருக்குது. அதுக்காக அவங்க மேலே வழக்கு பதிவெல்லாம் செய்யப்பட்டிருக்கதா பார்க்க முடியுது. அந்த வீடியோ வந்து இந்து மதத்தை புண்படுத்தியதாகவும் இந்து மக்களை புண்படுத்தியதாகவும் பல்வேறு டாக்களில் போயிட்டு இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
இல்ல, இது வந்து parithabangal நடத்தக்கூடிய சுதாகரும் கோபியும் இந்து தானே. அப்ப அவரை மிரட்டினதுனால இந்துக்கள் மனசு புண்படலையா? அவர் இந்து மதத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை எடுத்து பேசுறார், அது ஏன் உங்களுக்கு வலிக்குது? திருத்திக்க வேண்டியதானே இந்துக்கள். ஐயோ இப்படி ஒரு இது இருக்குதா நம்மளுடைய மதத்தில், அப்ப இது எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு, இது சரி பண்ணுவோம்னு சரி பண்ண வேண்டியதுதானே. அது அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டு காட்டின சுதாகரையும் கோபியும் போய் மிரட்டுறீங்க, அந்த வீடியோ டிலீட் பண்ண வைக்கிறீங்க. அப்ப இது இந்துக்களுக்கு எதிரானது இல்லையா? இது இந்து மனசுகளை வந்து புண்படுத்தாதா? அப்ப இவர்கள் அந்த புண்படுதுன்னு சொல்றது இருக்கு இல்லையா, யாருக்கு புண்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இங்கு ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு புண்பட்டா அது வந்து இந்து மதத்துல இருக்கிறவங்க புண்படுதா? அவர் அந்த வீடியோல என்ன சொல்றாங்க, ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி இந்த பிரசாதத்தெல்லாம் நாங்க சாப்பிட்றதே நிறுத்திட்டோம், ஏன்னா எல்லாருடைய கைப்பட்டும் வர்றது அப்படிங்கறதுனால நாங்க சாப்பிட்றத நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேசக்கூடிய தீண்டாமை பேச்சை எதிர்த்து அதை கண்டிக்கும் விதத்தில் அது தவறு, சக இந்துக்களை மனிதர்களாக மதிக்கணும், தீண்டாமையெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க ஒரு வீடியோவை எடுக்கிறாங்க. அது ஏன் உங்களுக்கு மனசு வருத்தப்படுது?
இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இந்து மதத்தில் இந்து மாமி பேசினதுல இருக்கக்கூடிய தவறை எடுத்து சொன்னோன்னா ஏன் உங்களுக்கு மனசு புண்படுது? எடுத்தவர் இந்த இந்து தானே, ஏன் மிரட்டுறீங்க? அப்போ இங்க உயர் ஜாதி என்று சொல்லப்படுகின்ற நம்பப்படுகின்ற அவர்கள் ஏதாவது ஒண்ணு பேசி அதை நம்ம கேள்வி கேட்டா ஐயோ இந்து மனசுடைய புண்படுது அப்படின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? நீங்க சக இந்துவை சிறுமப்படுத்திக்கிட்டு, சக இந்து மேல் வந்து தீண்டாமையை கற்பிச்சுக்கிட்டு, சக இந்துவை மாட்டுக்கறியின் பேரால் கொன்னுக்கிட்டு, சக இந்து பெண்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சுக்கிட்டு, சக இந்துக்களை ஏமாத்தி வரிய போட்டுக்கிட்டு, சக இந்துக்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய திட்டங்களை கொச்சப்படுத்திக்கிட்டு, நீங்க எந்த இந்துக்களுடைய மனசு புண்பட்டதுன்னு சொல்றீங்க? அது இங்க ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு இல்லையா? எப்படி நீங்க அந்த வீடியோ டெலீட் பண்ண வைக்கிறீங்க? மிரட்டி தானே. வீடியோ போட்டவரே இந்து, அதை மிரட்ட சொல்லி எடுக்கிறவரும் இந்து. ஆனா இங்க யார் வின் பண்ணா? எந்த இந்து வின் பண்ணாரு? எல்லாரையும் சமம் நினைக்கக்கூடியவரையா? இந்து மதத்துல இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அதை சீர்திருத்தம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்றவங்களுடைய இந்துக்கள் மனசு புண்பட்டதா? அது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல. அப்ப இங்க யாருடைய மனசு புண்பட்டதுங்கிறது திரும்ப திரும்ப கேள்வியா இருக்கு. என்னன்னா, வைஷ்ணவ மாமியோட மனசு புண்பட்டுடுது, வேதம் படிச்சவாளுடைய மனசு புண்பட்டுடுது. உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, பிஜேபியோடைய தலைவர் இப்போ வரைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து ஒரு சின்ன பசங்க காலில் எல்லாம் விழுந்தாரு. ஏன் அவங்க காலில் விழுந்த அப்படின்னு கேட்கும்போது, வேதம் படித்தவர்கள் சிறியவர்களாக இருந்தால் கூட அவர்கள் உயர்ந்தவர்கள் காலில் விழற அப்படின்னு சொல்லி விழுந்தார். அப்ப இங்க யாருடைய இந்துக்கள், இங்க எந்த இந்துக்கள் இங்க வந்து முக்கியமானவர்களாக இருக்கிறார்? அதே பிஜேபியில இருக்கக்கூடிய ராமஸ்ரீனிவாசன் சொல்றான், every anti Brahmin is anti Hindu. பார்ப்பனர்களுக்கு யார் எதிராக இருக்கிறார்களோ அவர்கள் தான் இந்துக்களுக்கு எதிரானவர். அப்போ சுதாகருடைய கோபியனுடைய நேர்மையான குரலுக்கு இங்க ஆதரவு இல்லை. அவங்க ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாம் இந்துக்கள் இல்லையா? sudhakar gopi இந்துக்கள் இல்லையா? அப்போ பிராமணர்களுக்கு யாராவது எதிராக இருந்துட்டா அவங்க ஆன்டி இந்து. அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் பரிதாபங்களுடைய sudhakar கோபியனுடைய வீடியோ டெலீட் பண்ண வைக்கப்பட்டது. அப்ப இங்க யார் இந்துங்கிறதே பெரும் பிரச்சனையா இருக்குது. அதான் கேட்கிறேன், sudhakar வந்து இந்து இல்லையா? gopi இந்து இல்லையா?
இல்லை, அது அவங்க வீடியோக்களில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்கள ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி இந்த இது பண்ணுறாங்களே, இதே போல் ஒரு கிறிஸ்தவர்களையோ முஸ்லீம்களையோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா? ஒரு நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து இந்த மாதிரி வெஜ் சாப்பிட்றவங்க தனியாக பார்க்குற பார்வை இருக்குது அப்படின்றதானே கேட்குறாங்க.
ஐஐடியில மெஸ்ஸில் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தனியா சாப்பிடணும்னு சொன்னது இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா? இந்து தானே சொல்றாங்க. சக இந்துவை நீ நான்வெஜ் சாப்பிட்றவங்க தனியா போய் சாப்பிடு, இங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது யாரு? இந்து தானே. அது உங்களுக்கு வந்து உணர்வு கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையா? அது உங்களுக்கு தனி மனித உரிமை மாதிரி இல்லையா? தனி மனித உரிமையை பறிக்கிற மாதிரி இல்லையா? வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க தான் இது வரைக்கும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களே இழிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தாமராஸ் நாராயணன் ஒரு பக்கி இருக்கான், அவன் சொன்னானே, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவால வெஜிடேரியன் சாப்பிட்றவா கல்யாணம் பண்ணிண்டா அவளோட குழந்தை பிளேடு பக்ரியாவும் பிட் பாக்கெட்டாவும் பொறக்கும்னு தம்பராஸ் நாராயணன் சொன்ன போது உங்களுக்கு எல்லாம் மனசு புண்படலை? சென்டிமெண்ட் நோவல?
இவர்கள் சொல்லுவதை செய்வதை parithabangal வீடியோவா எடுத்து காமிச்சோன்னா உங்களுக்கு குத்திருச்சு, செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு, அதனால அதை டெலீட் பண்ணணுன்றீங்க. ஐயோ உணர்வை புண்படுத்திச்சா. இது வரைக்கும் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை அடிச்சு கொண்டிருக்குதா இந்த இந்துத்துவ கும்பல்? இந்துத்துவ கும்பல் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள தான் அடிச்சு கொண்டிருக்கு. புலால் சாப்பிட்றாங்க யாராவது போய் முள்ளங்கி சாப்பிட்டவங்களை போய் அடிச்சு கொண்டுறதை நீங்க பாத்தீங்களா? அப்படி ஏதாவது ஒண்ணு கேள்விப்பட்டீங்களா? இல்ல இல்ல. அப்போ இங்க உணவு பழக்கத்தை கொச்சைப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சனாதனம். சக இந்துவனுடைய புலால் சாப்பிடுகிற பழக்க வழக்கத்தை கொச்சைப்படுத்துறது யாரு? இந்த சங்கிகளும் இந்துத்துவவாதிகளும். சாமானிய இந்துக்கள் யாரும் இதை சொல்ல. நான் உங்களை ஒன்னே ஒன்று கேட்கிறேன், parithabangal வீடியோ வந்து டெலிட் பண்ணணும்னு சொல்லிட்டு போராட்டம் சாமானிய இந்துக்களா? மதத்தை வைத்து அரசியல் பிழைப்பு பிழைக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்துத்துவ கும்பல் தான் இதுக்கு வந்து எதிராக போராடிச்சு. ஏன் சார் இதுக்கு இப்படி பொங்குறாங்களே, மனசு புண்பட்டுடுச்சு மனசு புண்பட்டுடுச்சுன்னு. இந்து கோவில்களில் சக இந்துவை அவர்கள் எஸ்சி எஸ்டிங்கிறதுக்காக வரக்கூடாதுன்னு சில கும்பல், ஆண்ட ஜாதி கும்பல், தன்னை வந்து ஆண்ட ஜாதி அக்னிகுண்ட ஜாதின்னு சொல்லிக்கிற கும்பல் தடுத்த பொழுது இப்ப புண்பட்ட மனசுக்காரர்கள் எங்கே போனார்கள்? திரௌபதி அம்மன் கோயில் வாசல்ல போய் நிற்க வேண்டியதானே? இந்து சமய அறநிலையத்துறை பராமரிப்பில் இருக்கக்கூடிய கோவில்களில் இந்துக்களை வரவிடக்கூடாதுன்னு இன்னொரு இந்து போராட்டம் செய்யும் பொழுது இன்னைக்கு இதற்காக துடிக்கக்கூடிய இந்துக்கள் எங்கே போனார்கள், என்ன கழட்டிட்டு இருந்தாங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அதான் இப்போ லட்டுங்கிறது திருப்பதியில ஒரு புனிதமான ஒரு பிரசாதமாக பார்க்குறாங்க. அதை வந்து இழிவுபடுத்துற மாதிரி வீடியோ பண்ணலாமா அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு டாக்கா பாஜக தரப்புல பேசுறவங்களுடைய அந்த குரலா இருக்கு.
அதே பாஜகவினர் திருச்சி கல்யாணராமன் கவுண்டராத்துல எல்லாம் சாப்பிட மாட்டேன் அவெல்லாம் சூத்ரான்னு சொன்னபோது உங்களுக்கு இவங்களுக்கு வந்து அதை வந்து கொச்சப்படுத்துறது இல்லையா? சார் நீங்க கடவுள் கடவுள் பிரசாதம் அவரெல்லாம் அவர் பார்த்துப்பாரு சார். எல்லாம் உள்ள கடவுளை போய் நீங்க தான் இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவர் வந்து அவருக்கு யாராவது கெடுதல் அவருடைய மனம் புண்படுற மாதிரி நடந்தா தண்டனை அவர் கொடுத்துக்கிட்டோம், கடவுள் கொடுத்துக்கிட்டோம். நீ ஆஃப்டர் ஆல் மனுஷன், நீ ஏன் அவருக்காக போய் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு? அவர் ஒன்னு கேட்டாரா எனக்கா நீ வாய்ஸ் கொடு? கடவுளுக்கு என்னங்க ஆஃப்டர் ஆல் மனுஷன் போய் வாய்ஸ் கொடுக்குறது? உன் வேலை என்னவோ அதை பாரு. நான் அதை தான் திரும்ப கேட்கறேன். இதே இது இப்படியெல்லாம் அந்த கோவிலோட பிரசாதத்தை வச்சு கொச்சப்படுத்தலாமான்னு கேட்குறீங்களே, உன்னுடைய சக மனிதன் நீ கடவுளுக்கு போய் வக்காலத்து வாங்க வரியே, உன் கூட இருக்கக்கூடிய சக இந்துக்களுக்கு சக இந்துவை கவுண்டர் அப்படிங்கறதுனால அவன் சூத்திர பையன் அவன் வீட்டுல சாப்பிட மாட்டேன், நாடாருங்கிற ஜாதியே வந்து பாவம் பண்ணலான்னு வந்து சாஸ்திரத்துல இருக்குன்னு திருச்சி கல்யாணராமன் சொல்லும் பொழுதோ, இல்ல மொட்டை பாஸ்கியோ ரங்கராஜ் பாண்டேவோ தன்னுடைய பிறப்பை தங்களுடைய பிராமண பிறப்பு உயர்வாக பேசிக்கொண்ட போதோ, பிரவீன் நடராஜன் பேசிக்கொண்ட போதோ, உமா ஆனந்த் பேசும்போதோ, கஸ்தூரி பேசும்பொழுதோ, இன்னும் பல இந்துத்துவ சங்கிகள் எல்லாம் பேசும்பொழுதோ அது எப்படி நீங்க பேசலாம்? அது எப்படி நீங்க வந்து அந்த இதை வந்து தப்பா பேசலாம்? எல்லாருமே இந்துக்கள், பார்ப்பனர் அல்லாதவருங்கிறதுக்காகவே அவங்கள இழிவா பேசலாமான்னு கேட்கலையே ஒருத்தன் கூட. ஏன் வரல? எல்லா புரோகித மாமங்களும் வழியில சூத்திரம் இருந்தா அவன் பார்க்க கூடாது, அவன்கிட்ட பேசக்கூட கூடாது, அவனோட உட்காந்து சரிசமமா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இதே இந்துக்களுக்கு ஏன் வலிக்கலன்னு கேட்கிற. கடவுளுக்காக ஏன் வலிக்குது? ஏன் கடவுளுக்காக வலிக்குதுன்னா கடவுள் வந்து கேட்க மாட்டார், உன் வாயை மூடிக்கிட்டு உன் வேலையை போய் படுறா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு கடவுள் வந்து சொல்ல மாட்டார். அதனால அவர் பேரை வச்சுக்கிட்டு இங்க கலவரம் பண்ணலாமா? சக இந்துவை அடிச்சு கொள்ளலாமா? அவனோட உரிமையை பறிக்கலாமா? ஏங்க இதுக்கு இன்னும் ரொம்ப ஃபீல் பண்றீங்க?
கோவில் பிரசாதம் அது எப்படி வந்து இவங்க வந்து நாடகம் இது ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணலாம்லாம் கேட்குறீங்கல்ல. சக இந்து அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுறீங்க. இந்த இந்துத்துவவாத கும்பல் பிஜேபி கும்பலை பார்த்து தான் கேட்கிறேன். சக இந்து தானே, கோவில் அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு போய் நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்களே, எந்த மூஞ்சியை வச்சுட்டு போடுறீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு மனசு புண்படலையா? ஐயோ சக இந்துக்கள் மேல இப்படி எல்லாம் கேஸ் போட்டாங்க, அவர்களுக்கும் கடவுள் அவர் சொன்னாரா வரக்கூடாதுன்னு? அப்போ அவர்களை தடுக்கும் போது உங்களுக்கு மானங்கிட்ட மனசு புண்படலை, இதுக்கு மட்டும் புண்படுதா மனசு? அப்படிப்பட்ட ஒரு மனசு எதுக்கு இருக்கட்டும், போய் சாவட்டும்ன்ற. என்னங்க இது பேச்சு இது? அவன் சக இந்து தானே, சக இந்துவை நீ வந்து அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு எப்படி கேஸ் போட்ட? இதுக்கு வந்துடுற பெருமாள் வந்து சொன்னாரா எனக்கு எல்லா இந்துக்களும் ஒண்ணுதான், ஆனா இந்த ஜாதி மட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாரா பெருமாள்? பிரசாதம் புனிதம் பெருமாள் கடவுள் அந்த பாட்டுக்கே நான் வரல. மனசு புண்பட்டுடுச்சுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மானங்கிட்ட மனசை பார்த்து நான் சில கேள்விகள் கேட்கிறேன். சக இந்துவை பார்ப்பனர் அல்லாதாருங்கிறதுக்காக இந்த அளவுக்கு இழிவா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பொத்திக்கிட்டு இருக்கீங்க வாயை. சக இந்து அர்ச்சகராக கூடாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுறீங்க, அப்பயும் வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு மனசு புண்படுதுன்னு சொல்லிட்டு வந்தா அந்த வாயை கிழிச்சு தானே அனுப்ப முடியும்.
இல்லை, அதான் என்ன கேட்குறாங்கன்னா, madhuvanthi போன்றவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இதே gopi sudhakar வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தையோ இஸ்லாமியர்களையோ இந்த மாதிரி பேசுவாங்களா? அங்கே எப்படி பேசக்கூடாது அந்த மாதிரி தான் இங்கேயும் பேசக்கூடாது, அதில் அவங்க ஜாக்கிரதையாக இருக்காங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
சார், sudhakar உம் கோபியும் இந்து தானே, சட்டம் என்னையும் இந்து தானே சொல்லுது. இந்து மதத்தில் சில சிக்கல்கள் இருக்கு, பிரச்சனை இருக்குதுன்னு நாங்க கேட்கிறோம். நான் அதை தான் திரும்ப கேட்கிறேன். நீ வந்து என் பக்கத்துல உட்காந்து சிக்கன் பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னது என்னோட சக இந்துவா இல்ல வந்து முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்கிறேன். முஸ்லீமோ கிறிஸ்டினோ என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு என்ன வந்து நீ என் பக்கத்துல உட்காந்து சிக்கன் சாப்பிடாத, எனக்கு அந்த நாத்தம் தாங்கல அப்படின்லாம் சொல்லல. இன்னொன்னு, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை பேசினா உனக்கு ஏன் எரியுதுன்னு கேட்கறான். அவனை போய் நீ அந்த மதத்துல பேசு இந்த மதத்துல பேசுன்னு சொல்ற, ஏன் உனக்கு வாய் இருக்கு நீ போய் பேச. உன்னுடைய மதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அசிங்கம் இருக்குது, அது சரி பண்ணுங்கன்னு சொன்னா நீ ஏன் அடுத்தவங்க மதத்தை போய் மோந்து பார்க்கணும்னு நினைக்கிற? அது தப்பு இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வந்து என்னை வந்து நோண்டலை சார், அவங்க வந்து என்னை வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிடாதன்னு சொல்லலை, நீ வந்து தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி எஸ்டி அதனால நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. நான் இந்த நாடு எனக்கு இந்துங்கிற ஒரு சட்ட மதத்தை கொடுத்துருக்கு, அந்த மதம் எஸ்சி எஸ்டிங்கிறனால என்ன கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ நான் என்ன கேட்கறேன், என்னை பார்த்து நீ கேட்கறியே முஸ்லீமை கேட்டியா இந்துவை கிறிஸ்டினை கேட்டியான்னு சொல்லிட்டு நான் என்ன கேட்கறேன் உன்னை பார்த்து, நானும் சக இந்து ஆனா எஸ்சி எஸ்டிங்கிறதுனால என்ன கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுத்தாங்களே, நீ அப்ப ஏன் எனக்கு சப்போர்ட்டுக்கு வரலன்னு நான் கேட்கறேன். நீ ஏன் வரல? நானும் ஒரு இந்து ஆனா நான் அர்ச்சகராக கூடாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டும்போது நீ ஏன் எனக்கு வந்து சப்போர்ட்டிவா நிக்கலன்னு நான் கேட்கறேன். என்ன போய் நீ அந்த மதத்தை கேளுன்ற, என் மதம் தான் உன்னை என்ன உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கேன். அப்ப நீ அதுக்கு பதில் சொல்றான்னா அதுக்கு பதில் சொல்ல வக்கத்தவர்கள் தான் போய் நீ அங்க அந்த மதத்தை கேட்டியா இந்த மதத்தை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. பில்கிஸ் பானுவை வந்து ரேப் பண்ணது யார் சார்? 11 ஆரிய பார்ப்பனர்கள் தானே.
அதை கண்டிச்சிருக்காங்களா இவங்க? இன்னைக்கு sudhakar கோபியை கண்டிக்கிறாங்களா, அந்த 11 பேரை இவர்கள் கண்டித்தார்களான்னு நான் கேள்வி கேட்கிறேன். அப்போ இவங்க எதுக்கு வந்து அந்த மதத்தை கேளு இந்த மதத்தை கேளுன்றாங்கன்னா, இந்த மதத்தில் உனக்கு இப்படிதான் தீண்டாம இருக்கும், இந்த மதத்தில் இப்படிதான் நீ பார்ப்பன நல்லாதாருங்கிற உன்னை இழிவா பேசிக்கிட்டு இருப்போம், அதனால இதையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, இந்த கேள்வி கேட்கறதுக்கு எங்க உரிமை இல்லை, விமர்சிப்பதற்கு இங்க வந்து யாருக்கும் உரிமை இல்லை அப்படிங்கறதுனாலதான் இவங்க இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க இந்த மதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குல்ல, சட்டம் அந்த உரிமையை கொடுத்துருக்குது இல்ல. இப்படி ஏன் நான்வெஜ் புலால் சாப்பிட்றவங்கள, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கள வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க முகம் சொல்லிக்கிறாங்களா இல்லையா? இந்த வரைக்கும் ஆஃபீஸ்ல ஒன்னா உட்காந்து சாப்பிட முடியுமா? காலேஜ்ல ஒன்னா உட்காந்து சாப்பிட முடியுதா? ஐடி கம்பெனிஸ்ல வந்து நான் வெஜிடேரியன் பக்கத்துல இருக்கவங்க வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க எந்த அளவுக்கு வந்து நோக்கடிக்கிறாங்க? இதெல்லாம் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது இல்ல. இந்து மாட்டுக்கறி சாப்பிட்றங்கிறதுனாலே அடிச்சு கொண்டுட்டு இருக்குல்ல இந்து கும்பல். அதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு வக்கு இல்ல. இதெல்லாம் இதுல நடக்குது. இந்த ஜாதினா வந்து வீடு தர மாட்டேங்கிறான், இந்த ஜாதி அப்படின்னா கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறான், இந்த ஜாதி அப்படிங்கறதுனால அர்ச்சகராக கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னு நம்ம வந்து கேள்வி கேட்டா, ஐயோ அது எப்படி எங்க மனசு புண்படுது, நீ அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. அப்ப நீங்க எதை மூடி மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? யாரை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? உயர் ஜாதியாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய மேலாண்மையை எப்போதும் இங்க தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அவர்களை கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனை இங்க மற்றவர்களுக்கு வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி மிரட்டுறது, வீடியோ டெலிட் பண்ண வைக்கிறது, மாநிலம் விட்டு மாநிலத்துல போய் புகார் கொடுக்கறது, வழக்கு போடுவேன்னு மிரட்டுறது, யூடியூப் சேனலே முடக்கிடுவேன்னு மிரட்டுறது. அப்போ சக இந்து சக இந்து கேள்வி கேட்கக்கூடாதா? அப்ப யார் யாரை கேள்வி கேட்கணும்?
இல்லை, அதான் இன்னொரு பக்கம் வந்து இவங்க திருப்பதி லட்டு வந்து பிரசாதம் புனிதம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. துக்ளக் பத்திரிகை வந்து அது பிரசாதமே கிடையாது, அதுல எந்த புனிதமும் கிடையாது அப்படின்றாங்க. இந்த முரண்பாடை எப்படி பார்க்கறது?
இல்ல, துக்ளக் அப்படிங்கிறது வந்து ஒரு மோசமான ஒரு பத்திரிகை. அது மோசமா சொல்லணும்னா இன்னும் எவ்வளவு மோசமா அந்த பத்திரிகையை பத்தி சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு கேவலமான ஒரு நேர்மையற்ற ஒரு பத்திரிகை அப்படின்னு நம்ம துக்ளக்கை எடுத்துக்கலாம். பார்ப்பன மேலாண்மையை வந்து நிரூபிக்கிட்டே இருக்கணும், என்னைக்கும் பார்ப்பனர்கள் வந்து அதிகார மட்டத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையை பத்தி நீங்க கேள்வியே கேட்க வேணாம். அது ஒரு பத்திரிகையான்னு நான் கேட்கிறேன். அப்புறம் எதுக்கு அது பண்ண விமர்சனத்தை வந்து நம்ம பதில் சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? நான் அதான் திருப்பி சொல்லட்டுமா? திருப்பி இந்த இஷ்யூ வந்தோன்னு ஒரு வைஷ்ணவ மாமி சொன்னாங்க, நாங்களே இப்போ இந்த லட்டு நாங்கள் அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதே இல்லைன்னு. அவங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு வேணும்னா பகவானையே தூக்கி எறிஞ்சிருவாங்க. முன்னாடி ராமா ராமன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஜெகநாதன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஆரிய பார்ப்பன கும்பலுக்கு வேணும்னா கடவுளையே கூட தூக்கி போட்டுருவாங்க, இல்லை எந்த கடவுளையும் வேணா தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க, எந்த மொழியையும் வேணா தூக்கி போட்டுருவாங்க, எந்த மொழியும் வேணா தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. அதனால பிழைப்புவாதிகள், நாடோடிகளாக இருக்கக்கூடிய நாடோடி முன் அந்த கும்பலை சேர்ந்தவர்கள் தங்களுடைய பிழைப்பிற்காக எங்க வேணாலும் அவங்களுடைய கடையை விரிப்பார்கள். அதனால அவங்களுக்கு
madhuvanthi அவங்க குறிப்பா அந்த என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த லட்டு விஷயத்துல வந்து சனாதன தர்மத்தை அவங்க வந்து புண்படுத்துறாங்க அப்படின்றாங்க. துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணம் அதான் சொல்றாரு, சனாதன தர்மத்தை இதை வந்து இழிவுபடுத்துறாங்க, சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துறதை நாங்க பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்றாங்க. இப்ப லட்டு விஷயத்துல சனாதன தர்மம் எங்க எந்த இடத்துல வருது?
அதாவது மக்கு madhuvanthi முதல்ல சனாதன தர்மம்னா என்னன்னு சொல்ல சொல்லுங்க, சரிங்களா? நான் என்ன கேட்கிறேன், சனாதன தர்மம் அப்படிங்கிறது பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வதுதான் சனாதன தர்மமா? ஆசிஃபாங்கிற குழந்தை, பில்கிஸ் பானுங்கிற குழந்தை, இன்னும் பல குழந்தைகள், இங்க பெண் குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு செய்வதுதான் சனாதனமா? அதுக்கு ஏதாவது madhuvanthi வாயை திறந்தாங்களா? அப்ப அந்த சனாதனத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்களா? அப்போ சக இந்துவை கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ எஸ்சி எஸ்டிங்கிறதுனால வரக்கூடாதுன்னு சொல்றதுதான் சனாதன தர்மமா? அப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது madhuvanthi வாயை திறந்தாங்களா? அப்போ அதுதான் சனாதனம். சக இந்துவை கோவிலுக்குள்ள வரக்கூடாது, சக இந்துவை கருவறைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றது சனாதனம். அந்த சனாதனத்துக்கு மது வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வது சனாதனமா? அப்ப ஏன் இதுக்கெல்லாம் எதிராக வந்து madhuvanthi போராடல அப்படிங்கிறது இந்த சனாதனத்தை பாதுகாக்கணும்னு madhuvanthi நினைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ள முடியும். அப்போ madhuvanthi சொல்லக்கூடிய சனாதனம் என்ன அப்படின்னா, சக இந்துவின் மீது வன்முறையோ தீண்டாமையோ கற்பிக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் சனாதனம். திருச்சி கல்யாணராமன் பேசும்போது madhuvanthi இந்த மாதிரி பொங்கி வீடியோ போட்டாங்களா? ரங்கராஜ் பாண்டேவும் மொட்டை பாஸ்கியும் தாமிர நாராயணனும் பேசும்போது madhuvanthi வீடியோ போட்டாங்களா? போடல. எஸ் வி சேகர் வந்து ஒரு பதிவை வந்து ஆதரித்து ஷேர் பண்ணார். உயர் பதவிக்காக பெண்கள் படுத்துதான் வந்து காரியம் சாதிப்பார்கள் அப்படிங்கிற பதிவு. madhuvanthi அது வரைக்கும் அதுக்கு இது வரைக்கும் ஏதாவது வீடியோ போட்டிருக்காங்களா? எஸ் வி சேகர் இப்படி ஆதரிச்சு அதை ஷேர் பண்ணினதை சம்பந்தமா madhuvanthi எதுவுமே போடல. அப்போ மதுவந்தியினுடைய சனாதனம் அப்படிங்கிறது சக இந்துவின் மீது தீண்டாமை கற்பிப்பது, காணாமை கற்பிப்பது, வன்முறையை வந்து செலுத்துவது அப்படிங்கிறதான் madhuvanthi சொல்லக்கூடிய சனாதனம். இதுதாங்க சனாதனம், வேற ஒண்ணும் இல்லை. madhuvanthi சொல்ற சனாதனம் இதுதான்.
சரி, அதான் இப்போ துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவான் கல்யாண் அங்க இருக்கிறவர் வந்து ஒரு இதுக்காக வந்து சனாதன சாஸ்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையம்லாம் அமைக்கணும் அப்படின்றாருங்களே. இந்த லட்டு விஷயத்தை இதை அமைக்கணுங்கிறத எப்படி பாக்குறது? அவர் சொல்ல வர்றது என்ன?
இல்ல பவன் கல்யாண் கிட்ட வந்து அதாவது சிந்தனை மாற்றம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நடக்கும். ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பவன் கல்யாண் போட்ட சில ட்வீட் எல்லாம் இப்ப நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர் வந்து எனக்கு பெரியாரும் அம்பேத்கரும் வந்து ஒரு பெரிய லீடர்ஸ், நம்ம வந்து அவங்கள புரிஞ்சுக்கணும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கேசிசம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க வழியில நடக்கணும்னு சொன்னவர் தான் வந்து பவன் கல்யாண். இப்போ சனாதனத்தை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாரு. அப்போ பவன் கல்யாண் எப்படிப்பட்டவர்? அவருடைய பேச்சுக்கு இதுக்கு மதிப்பு கொடுக்கலாமா வேண்டாமா? அவருடைய இந்த சனாதன பேச்சுக்கு பின்னால் இருக்கக்கூடியது இந்து மக்களினுடைய நலனா அல்லது அவருடைய பதவியின் மீது இருக்கக்கூடிய அக்கறையாங்கிறத மக்கள் டிசைட் பண்ணி.
சரி, அதான் இப்போ இதுக்காக வந்து கோயில்கள் அனைத்துலையும் ஒரு சனாதன ஸ்ட்ரக்சா அப்படின்ற ஒண்ணு அமைக்கணுன்றாங்கல்ல, அப்ப அது என்ன சொல்ல வராங்க அது மூலியமா?
இல்ல இப்போ ஒரு கோவில் குருக்கள் அர்ச்சகர் வந்து அந்த ஊர்ல இருக்கிற சின்ன பெண் குழந்தைங்களை கூப்பிட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு திலகர் அப்படிங்கிற ஒரு அர்ச்சகர். இப்போ பவன் கல்யாண் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் அப்படிங்கிறத அமைச்சு கோவில்ல இருக்கக்கூடிய குருக்கள் இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வுல ஈடுபடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிச்சு அவர்களை சிறையில் தள்ளணும் அப்படிங்கறதான் அந்த சனாதன வாரியத்தினுடைய வேலையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல திலகரை தூக்கி உள்ள வச்சா போதும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.